அனைவருக்கும் வணக்கம். சித்திரை அன்று காலை எழுந்தவுடன் நம் சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகம் பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சித்திரை முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டி முருகனுக்கு உரிய நாளாக நமக்கு இருக்கின்றது. திதி நமக்கு சஷ்டி திதியோட நமக்கு சித்திரை திருநாள் பிறக்கின்றது. இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள். சித்திரை கனி எப்படி காண வேண்டும் அப்படிங்கிற பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். நீங்கள் நைட்டே தேவையான பொருள் நீங்கள் சனிக்கிழமை நைட்டே நீங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்தவுடன் சித்திரை கனியை காண வேண்டும். அதில் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருள் முக்கனி இருக்கிறது மிகவும் சிறப்பு. மா, பலா, வாழை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் மற்ற பழங்கள் எடுத்து வைத்துக்கொள்ளலாம். வெற்றிலை, பாக்கு, ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. அந்த தாம்பழத்தட்டில் கண்ணாடி வச்சு அதன் வழியாக தான் நம்ம அந்த பழங்கள், நம்ம வைக்கிற பணம் கொஞ்சம் 500 ரூபாய் தாள், 100 ரூபாய் தாள் இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். அதற்கடுத்து நகை, நம்ம வீட்டில் இருக்கிற நகை எல்லாமே எடுத்து நீங்கள் அந்த தாம்பழத்தட்டில் வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்சம் பழங்கள் வச்சுட்டு நீங்கள் நைட்டு இரவு எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்து பக்கத்தில் நீங்கள் எழுந்தவுடன் அதை பார்க்குற மாதிரி இருப்பதாக ரொம்ப நல்லது. இல்லை பூஜை அறையில் தான் நீங்கள் வைக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா பூஜை அறையில் கூட தாராளமாக வைக்கலாம். சித்திரை கனி காணுதல் என்பது தூங்கி எழுந்தவுடன் நம் கண்ணாடி வழியாக நம்ம இந்த கனிகளை பார்க்க வேண்டும். அதுவே மிகவும் சிறப்பானது. அல்லது நீங்கள் எழுந்து குளித்தவுடன் அதற்கப்புறம் சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறது இருக்குது, உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக செய்து கொள்ளலாம். இப்போ நான் சொல்கின்ற இந்த வழிபாடுக்கு நீங்கள் பூஜை எதுவும் செய்ய தேவையில்லை. சித்திரை அன்று காலை எழுந்தவுடன், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை எழுந்தவுடன் முருகனுடைய ஸ்லோகம் இது 6 முறை மட்டும் சொல்லுங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வருடம், அதாவது சித்திரை மாதம் முதல் நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையே வெற்றியாகும். முருகனுடைய அருள் உங்களுடைய இல்லத்திற்கு எப்போதுமே துணையாக இருக்கும். முடிந்தால் முருகனுடைய வழிபாடு காலை அல்லது மாலை நேரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை மட்டும் 6 முறை சொன்னால் போதும். எழுந்த உடனே சொல்லலாம். இதற்கு குளிக்க வேண்டும், செய்ய வேண்டும் எந்த அவசியமும் கிடையாது. முடிந்தால் நீங்கள் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எழுந்த உடனே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு மந்திரம் இந்த ஸ்லோகம். நமக்கு கவலைகள்லாம் தீர்ந்து நமக்கு மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக கிடைப்பதற்காக இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்கள். அவருடைய அருள் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய குடும்பத்திற்கும் இருக்கும். முருகன் நினைத்தால் நம்முடைய வாழ்வில் நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றமும் வசதியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் அவர் கொடுப்பார். நமக்கு நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த பிரார்த்தனை செய்துக்கோங்க. சித்திரை 1ஆம் தேதி murukan valipatu செய்வது மிகவும் சிறப்பு. வளர்பிறை சஷ்டி அந்த நாள் செய்கின்ற வழிபாடு உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் தடைகள் நீங்குவதற்காக, திருமணம் நடப்பதற்காக மற்றும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக, பொருளாதார முன்னேற்றம் கிடைப்பதற்காக, தொழில் வியாபாரம் விருத்தி அடைவதற்காக முருகனை வழிபாடு செய்யும்போது முருகனுடைய அருள் நமக்கு இல்லத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய நாமத்தை நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வருவதே போதும். ஓம் சரவணபவ மந்திரமே போதும் நமக்கு. நான் கொடுக்குற ஸ்லோகத்தையும் நீங்கள் சொல்லுங்கள், நல்ல பலனை பெற முடியும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுடைய இல்லத்திற்கும் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன்.